Hello friends, today இந்த வீடியோவில் நம்ம வந்து PGTRB 2025க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான ஃபுல் பிளானை வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அண்டு உங்களுக்கு எந்த டாபிக் இல்லை என்ன நோட்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ரைட். நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கண்டிப்பாக PGTRB நீங்கள் கிளியர் பண்ணலாம். பட் அதுக்கு தேவை நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸாக்டான பிளான் தேவை. Okay, so first PGTRB exam pattern நம்ம பார்க்கலாம். டோட்டல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 150, 150 மார்க்கு. சப்ஜெக்ட் கவர்டு பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பார்ட், மூணு பார்ட்டாக இருக்குது. ஒன்று மெயின் சப்ஜெக்ட், இன்னொன்று educational methodology and general knowledge. Main சப்ஜெக்டில் 110 mark, 110. Okay, and educational மெத்தடாலஜியில் 30 mark, general நாலேஜில் 10 மார்க். இதுதான் பேட்டர்ன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு no negative mark, negative mark எதுவுமே கிடையாது. அதுக்காண்டி நம்ம சும்மா ஆப்ஷனாக எதுவும் எழுதிட்டு வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நல்லா படிச்சு நம்ம கரெக்டாக ஆன்சரை எழுதலாம். ஓகே, ரைட். ஸோ PGTRB உடைய ஃபுல் சிலபஸை பிரேக் டவுன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மெயின் சப்ஜெக்ட்ல 110 மார்க்ல நமக்கு எந்த சப்ஜெக்ட் எடுத்துருக்கீங்களோ அந்த இது ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, மேக்ஸா, எக்கனாமிக்ஸா, அப்படி உங்களுடைய நீங்கள் எந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணுறீங்களோ அதுதான் மெயின் சப்ஜெக்ட். அப்போ இதுல என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இன்டெப்த் சப்ஜெக்ட் நாலேஜ் நீடட். நீங்கள் ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பார்த்தீங்கன்னா அப்படி ஓவராலாக மேலோட்டமாக படிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இன்டெப்த்தாக நாலேஜ் தேவை, சரிங்களா? ஒரு பாயிண்டை பிடிச்சி அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன, அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன, இப்படி போகிற இன்டெப்த் நாலேஜ் தேவை. அண்ட் புக்கு பார்த்தீங்கன்னா NCERT book, அதில் கிளாஸ் 11, 12, 10 இதெல்லாம் நீங்கள் எடுத்து படிங்க. அண்ட் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படிக்கக்கூடிய புக்ஸ் சொல்லியிருக்கேன், மெயின் சப்ஜெக்டை சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் மெத்தடாலஜியில் பார்த்தீங்கன்னா 30 மார்க்ஸ். இதில் டாபிக்ஸ் எப்படிலாம்னா teaching and learning methods, pedagogy and student psychology, assessment and evaluation techniques, class room management and inclusive education. So இந்த நாலுத்தையும் நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த டாப்பிக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, teaching learning method, class room management, எப்படி கிளாஸ் ரூம் மேனேஜ் பண்ணுறோம், இன்க்ளூசிவ் எஜுகேஷன், இதெல்லாம் ரொம்ப அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் ஒரு 10 மார்க் தான் இருந்தாலும் நம்ம வந்து இதுலேயும் அச்சீவ் பண்ணால் ஒரு 10 மார்க் எய்ம் பண்ணி ஒரு 8-9 மார்க் வந்தால் கூட இது நம்மளுக்கு மார்க்கை பூஸ்ட் பண்ணும். பட் ஜென்ரல் நாலேஜ் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு கடல் மாதிரி, நம்ம எதை போய் படிக்க போகிறோம், எது வரும், சும்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி சும்மா பார்த்துக்கிட்டாம போடுறதை விட இந்த நான் கொடுத்துருக்க ஒரு 4 இதை கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா இதுல இருந்து தான் வருது. இந்தியன் ஹிஸ்ட்ரி, ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள், அப்புறம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி கல்ச்சர், சரிங்களா? தமிழ்நாட்டில் வந்து எந்த இடத்துல எது ஃபேமஸான பிளேஸு, இந்த மலை எங்கே இருக்கு, இந்த ஆறு எங்கே ஓடுது, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்புறம் கல்ச்சர், டான்ஸ்லேருந்து எல்லாமே நம்மளுடைய கல்ச்சர் என்ன இருக்குது அதை பற்றி டீட்டெயில். கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயருக்கு உண்டான, நீங்கள் அதுக்கு நியூஸ் பேப்பர் எடுத்து ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ லாஸ்ட் ஒன் இயருக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை நெட்டில் கிடைக்கும். ஸோ எடுத்தீங்கன்னா அது யூஸ் ஆகும். கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக, பாலிசிஸ், இதெல்லாம் தான் கண்டிப்பாக நிறைய கொஸ்டின்ஸ் வருது. என்னென்ன ஸ்கீம், எது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ இது இந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. நம்ம கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பெஸ்ட் பிளான் ஃபார் TNPGTRBக்கு பார்க்கலாம். ஸோ ஸ்டெப் 1, இதில் வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்டெப்பாக பிரிச்சிருக்கேன். ஸ்டெப் 1ல என்ன பார்த்தீங்கன்னா சிலபஸை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அஃபிஷியலான சைட்டில் நீங்கள் அஃபிஷியலான சிலபஸ் எடுத்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு லேட்டராக நம்ம நிறைய PGTRBக்கு உண்டான டாபிக்லாம் நம்ம அப்லோட் பண்ண தான் போகிறோம். நோட்ஸு எல்லாமே சூப்பராக பண்ண போகிறோம். ஓகே, ஸ்டெப் 2 பார்த்தீங்கன்னா கலெக்ட் பெஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல். பெஸ்ட்டான ஸ்டடி மெட்டீரியல், ஏதோ நமக்கு வந்து விலை கம்மியாக இருக்குது, இல்லைனா ஈஸியாக கிடைக்கிற மாதிரி மெட்டீரியல், பெஸ்ட்டான study material, NCERT books, Tamil Nadu state board books, PGTRBயோடைய previous year question papers, online offline coaching notes, இதெல்லாம். சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் கிடைச்சாலும் சரி, ஆஃப்லைனில் கிடைச்சாலும் சரி, அந்த நோட்ஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம வந்து இது பண்ண போகிறோம், ரிவிஷன் பண்ண போகிறோம், நம்மளும் சேனலில் பண்ண போகிறோம். ஸ்டெப் 3ல பார்த்தீங்கன்னா follow the 90 day study plan. ஓகேங்களா? 90 நாள் ஸ்டடி பிளானை நீங்கள் இப்போ பண்ணணும். ஸோ இன்னைக்கே நீங்கள் ஆரம்பிங்க, இல்லை நாளையிலேருந்து கூட ஆரம்பிச்சிடலாம் அந்த வீடியோ பார்க்குறதுலேருந்து. சரிங்களா? டே 1 to 13 உங்களுக்காண்டியே அந்த பிளான் போட்டிருக்கேன். 1 to 13 பார்த்தீங்கன்னா 30 நாள், 1ஆம் நாள்லேருந்து 30ஆம் நாள் வரைக்கும் read and understand concept. First concept என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை வாயால் நம்ம ரீட் பண்ணிடணும். நம்ம நிறைய பேர் அதை பார்க்கவே மாட்டோம். சில பேர் டவுன்லோட் பண்ணி அப்பப்போ ஒரு டாபிக் எடுத்து பார்ப்போம். பட்டு நம்ம ஒரு ஆட்டை ரீட் பண்ணிடணும். அப்புறம் அந்த கான்செப்டை நம்ம படிச்சதை வச்சு இதுக்கு முன்னாடி வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணோம். ஓகே, இது எங்கே எந்த கிளாஸ்ல உள்ளது, எதை பற்றி உண்டான டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்கான ஸ்டெப்ஸ் இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அந்த 30 நாளுக்குள்ள எல்லாத்தையும் இதை பண்ணுங்க. ஸோ 31ஆம் நாள்லேருந்து 60ஆம் நாளுக்குள்ள நீங்கள் கேலண்டர் நோட் பண்ணியிருப்பீங்க, டைரியில் நோட் பண்ணிப்பாங்க. ஸோ 31 இல்லை செல்ஃபோனில் ரிமைண்டர் கூட வச்சுக்கலாம். ஸோ 31 to 60 பார்த்தீங்கன்னா சால்வ் ப்ரீவியஸ் பேப்பர்ஸ். ஸோ அப்போ அந்த ப்ரீவியஸ் இயர் பேப்பர் எடுத்து ஒவ்வொரு கொஸ்டினும் எடுத்து சால்வ் பண்ணி, எல்லாம் தெரியாத கொஸ்டினை லேட்டர் நம்ம சால்வ் பண்ணலாம், தெரிஞ்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணோம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ அதை பண்ணணும். அதுக்கப்புறம் 61 to 90 days. So 90 day பிளான்ல நம்ம இப்போ சொல்லும் போது அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் இருக்கிறதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் டெஸ்ட். டெஸ்ட் திருப்பி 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 எழுதணும், ரிவைஸ் பண்ணணும். திருப்பி நீங்கள் படித்த கான்செப்ட் ரிவைஸ் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்பீடு கிடைக்கும், அக்யூரேசி கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய நோக்கமே என்னதுன்னா ஸ்பீடாகவும் இருக்கணும், அக்யூரேசி இருக்கணும். ரொம்ப நேரம் எழுதக்கூடாது, தப்பாகவும் எழுதக்கூடாது. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்டடி பிளான். இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு எந்த டாபிக் டஃப்பாக இருக்கோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதை பற்றி நோட்ஸ் நான் தாரேன். அப்புறம் நிறைய அஃபிஷியலான நிறைய விஷயங்களை நம்ம வந்து இந்த சேனலை இது அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.